Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காயை தோல் சீவிக்கலாம். வாழைக்காயை இந்த மாதிரி அறுத்துக்கலாம். கிராஸாக இருக்கணும். ரொம்பையும் மெல்லிசாக இல்லாமல் ரொம்பையும் தடிமனாக இல்லாமல் அறுத்துக்கலாம். இந்த மாதிரி அறுக்கணும். தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வச்சுருக்கிறேன், அதில் அறுத்து போட்டுக்கலாம். எல்லா வாழைக்காயும் அறுத்தாச்சு. வாழைக்காயை கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டால் நிறம் மாறாமல் இருக்கும். அடுப்பில் ஒரு வடைச்சட்டியில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கட் பண்ண வாழைக்காயை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் லேசாக கிளறி கொடுத்துக்கலாம். கொதி வந்து 3 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வைக்கக்கூடாது, வச்சிங்கன்னா வாழைக்காய் குழஞ்சிரும். ஒரு கண்தட்டில் தண்ணியை வடிச்சுக்கலாம். வாழைக்காயில் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. தயிர், இஞ்சி பூடு பேஸ்ட், சிக்கன் 65 பொடி 2 டீஸ்பூன். இது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அரிசி மாவு 1 ஸ்பூன் நல்லா கலந்துக்கலாம். வாழைக்காய் அரை மணி நேரம் ஊறட்டும். வாழைக்காய் ஊற வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வாழைக்காயை ஒவ்வொரு துண்டாக எடுத்து போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம்.
வாழைக்காயை டிஃப்ரெண்ட்டாக வறுவல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.